ஸ்தோத்திரம். நான் அல்ல கிறிஸ்துவே. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமென். ஸ்தோத்திரம். காலையிலே கர்த்தர் கிருபையை பொழிந்து கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய நாள் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தெட்டு பதினேழுல இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்கிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இன்றைய தினத்திலே பிரயோஜனமாய் இருக்கிறதை கர்த்தர் நமக்கு போதிக்க இருக்கிறார். தேவன் இடைப்படுகிறார். நல்லா கவனிங்க, வார்த்தையில கவனம் வைங்க, வாழ்ந்திருப்பீர்கள். வார்த்தையில கவனம் வைத்தீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயம் வாழ்வுக்கு தப்ப மாட்டீர்கள். வாழ்வு உங்கள் மீது வந்து ஒட்டிக்கொள்ளும், ஆசீர்வாதம் ஒட்டிக்கொள்ளும், நன்மை, சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாம் உள்ள இருக்கும். வார்த்தை உள்ள இருக்கும் பொழுது, வார்த்தை உள்ள இருக்கும் போது. இன்றைய தினத்திலும் நாம் வேத தியானத்துக்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி பிரசங்கி ஏழு ஒன்பது. கர்த்தருடைய ஆவியானவர் பிரயோஜனமாயிருக்கிறதை நமக்கு போதிக்க இருக்கிறார். பிரசங்கி ஏழு ஒன்பது, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். இது பொதுமொழிபெயர்ப்பிலே, உள்ளத்தில் வன்மத்திற்கு இடம் கொடாதே, மூடரின் நெஞ்சமே வன்மத்திற்கு உறைவிடம். அப்ப உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே அப்படின்னு பிரசங்கி சொல்றாரு. அதற்கு யாக்கோபு புதிய ஏற்பாட்டிலே அழகா பதில் சொல்றதை பார்க்கலாம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, கோபிக்கிறதுக்கு தாமதமாய் இருக்க கடவீர்கள், கோபிப்பதற்கு தாமதமாய் இருக்க கடவீர்கள். கோபம் பொல்லாதது பாருங்க. கோபம் எப்படிலாம் வருது அப்படின்னா, எதிர்பார்ப்பு இருந்து ஒரு மனிதன் ஏமாற்றம் அடையும் போது அல்லது விரும்பினதை அடையாமல் போகும்போது கோபம் வரும். அல்லது அறியாமையும் இயலாமையும் ஒரு மனிதனுடைய இருதயத்திலே தோன்றும் போது கோபம் வரும். அல்லது பயத்தின் வெளிப்பாடாக கோபம் வரும். நல்லா சொல்ல போனா குணத்தின் குறைவே கோபம். ஒரு குணத்தின் குறைவே கோபம். அதீத கோபம், அச்சுறுத்துகிற கோபம், தொட்டதுக்கெல்லாம் கோபம், அது ஒரு மனநோய் பாருங்க. இந்த கோபத்தை நம்மள இருந்து எடுத்துக்கொள்ளணும். அதான் பாருங்க, யாக்கோபு ஒண்ணுல அழகா எழுதுறாரு, கோபிப்பதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள், கோபிப்பதற்கு தாமதமாகவும் இருக்க கடவீர்கள். பாருங்க, கோபம் வந்து எப்படி நம்மளை நினைக்க வைக்கும்னா, என்னுடைய பாதிப்புக்கு நீதான் பொறுப்பு அப்படின்னு அறிவில்லாமை அந்த நினைப்பினாலே நினைக்க வைக்கும். என்னுடைய இந்த இழப்பிற்கு பாதிப்புக்கு நீதான் பொறுப்பு அப்படின்னு நினைக்க வைக்கிறது கோபம். அதாவது கோபம் இன்னும் நல்லா சொல்ல போனா நமக்கு நாமே சேதம் வரவழைத்துக் கொள்வதுதான் கோபம். நான் விஷம் குடிச்சிட்டு அடுத்தவன் சாகணும் அப்படின்னு நினைக்கிறேன் பாருங்க, அதுதான் கோபம். நீங்க விஷம் குடிச்சிட்டு அடுத்தவன் சாகணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் கோபம். கோபம் தன்னைத்தானே அழித்து விடும். தங்களையோ தங்களை சார்ந்தவர்களோ இழப்புக்குள்ளாகும் பொழுது அல்லது அவமானப்படுத்தும் பொழுது ஒரு கோபம் வரும். சரிங்களா? இந்த கோபம் வந்து பாருங்க, தகவல் தொடர்புகளை சிதைத்து உறவுகளை துண்டித்து விடும், மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் கெடுத்து விடும்.
அதனால இன்னைக்கு கோபத்தை குறித்து நம்ம தியானிக்க போறோம். வேதத்திலே யாரெல்லாம் எப்படி கோபப்பட்டாங்க, அதனால என்னென்னலாம் இழந்து போனாங்க, அதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். காயின் பாருங்க, கோபத்தினால சொந்த சகோதரனே கொலை பண்ணி போயிட்டான். அதே போல எண்ணாகமம் புஸ்தகத்துல அந்த மோசேயை பத்தி ஒரு அழகான வரி போட்டிருக்கும். எண்ணாகமம் புஸ்தகத்துல மோசேயை பத்தி அழகான வரி என்ன போட்டிருக்கும் அப்படின்னா, பூமியிலே அவனை போல சாந்த உள்ள மனிதன் எவனும் இல்லை அப்படின்னு போட்டிருக்கும். ஆனா அந்த மோசே தான் அங்க எகிப்திலே எகிப்தியனை கொலை செய்யறான். அப்புறம் கானானுக்கு கொஞ்ச தூரம் தான் இருக்குது. கற்பலையை பார்த்து பேசுனா கோபத்திலே கண்மலையை பார்த்து அடிச்சதுனாலே கனவு தேசமான கானானுக்குள்ளே போக முடியல. கோபம் எல்லாவற்றையும் அழித்து விடும். கோபம் எல்லாவற்றையும் அழித்து விடும். ஆமான் பாருங்க, அவன் ஒரு அறிவாளி, ராஜா கீழே பிரதான மந்திரியா இருக்கிறான். ஒருத்தர் நான் எனக்கு வணக்கம் வைக்கலன்னு சொன்ன உடனே உக்கிரமா கோபத்தோடு எழுந்தான். எவன் இந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க இல்லையா, எவன் எவெல்லாம் கோபமா எழுந்திருக்கிறானோ அவன் நஷ்டத்தோட தான் உட்காருவான். ஆமான் கோபமா எந்திரிச்சான், நஷ்டத்தோடு உட்கார்ந்திருந்தான். தன்னுடைய ஆயுசை, அதிகாரத்தை, ஆயுசை எல்லாம் இழந்து போனான். கோபம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணுமே தவிர கோபத்தோட கண்ட்ரோல்ல நாம இருக்கக்கூடாது. கோபத்தோட கண்ட்ரோல்ல நாம இருக்கக்கூடாது. அதான் நீதிமொழிகள் இருபத்தி ஏழு நாலுல உக்கிரம் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது. நிஷ்டூரம்னா மகா கோபம். அதனால நாம இந்த கோபிக்கிறதுக்கு தாமதப்படணும். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடு நடவாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடு நடவாதே. பாருங்க, இந்த வைரம் இருக்கு இல்லையா, வைரம் ஒரிஜினல் வைரம் டூப்ளிகேட் வைரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, பத்து வைரம் டூப்ளிகேட், ஒரு வைரம் ஒரிஜினல் அப்படின்னா அந்த பத்தையும் வெயில்ல வைக்கும் பொழுது அந்த ஒன்பது போலியான ஒன்பது வைரங்களும் சீக்கிரமா சூடு ஏறிடும், சூடை தன்னுக்குள்ளே வச்சிருக்கும். ஆனா ஒரிஜினல் வைரம் எவ்வளவு சூடு அது மேல பட்டாலும் அந்த சூடை வெளியேற்றிட்டு அது குளு குளுன்னு தான் இருக்கும். அதான் வைர நெஞ்சம். அப்ப ஒரிஜினல் வைரம் கோபத்தை சூட்டை உள்ள வைத்துக் கொள்ளாது. அதே போல தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், சரிங்களா, கோபப்பட்டாலும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக நம்மளுடைய கோபத்தை எடுத்து போட்டு விடணும், கோபத்தை எடுத்து போட்டு விடணும். அதனால இந்த கோபத்தை குறித்து நம்ம நிறைய பார்க்க போறோம். இந்த கோபம் என்பது ஒரு கடுமையான உணர்ச்சி. கோபம் அறிவை, உடலை, நடத்தையை பாதிக்கக்கூடியது. கோபத்தின் மூலமாக இழப்பு, தவிப்பு, வருத்தம், பிரச்சனைகள் வரும். கோபத்தினாலே ஒரு நன்மையும் வரப்போகிறது கிடையாது. கோபத்தினாலே நாம நம்முடைய மதிப்பை, இன்னும் நல்லா சொல்ல போனா மரியாதையை மற்றவர்கள் முன்பாக இழந்து போகிறோம். தேவையில்லாத இடங்கள்ல, பேசக்கூடாத இடங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு பேசி அதனால வரக்கூடிய பாதிப்புகள் ஏராளம் தாராளமா இருக்குது. அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். பட்டணத்தை பிடிக்கிறவனை காட்டிலும் தன் மனதை அடக்கிறவன் உத்தமன். எந்த இடத்துல எப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் பாருங்க. இந்த கோபம் யாருடைய ஆயுதமா இருக்கிறது அப்படின்னா, அழகா பெரியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கோபம் முட்டாள்களின் ஆயுதம். கோபம் முட்டாள்களின் ஆயுதம். கோபத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கிற நிதானம் அது விவேகிகளினுடைய ஆயுதம். எங்க எப்படி கோபப்படணும்னு தெரிஞ்சுக்கணும். எங்க எப்படி கோபப்படணும்னு தெரிஞ்சுக்கணும். கோபம் யார்கிட்ட தெரியுமா படுவோம்? நாம நம்மளை விட சிறியவர்கள்ட்ட கோபப்படுவோம், அல்லது நம்மளை விட பலவீனமானவர்கள்ட்ட கோபப்படுவோம். ஏன் பெரியவர்கள்ட்ட போய் கோபப்பட சொல்லுங்களேன் பார்ப்போம், அவருடைய வாழ்வு அழிந்து போயிடும். அப்ப ஒருவன் எப்ப கோபப்படுறான்? தன்னை விட சிறியவர்களிடம், தன்னை விட பலவீனமானவர்களிடம் அவன் கோபப்படுறத பார்க்கலாம், கோபப்படுறத பார்க்கலாம். சரிங்களா? அப்ப தொட்டதுக்கெல்லாம் கோபம், அதீத கோபம் ஒரு மனநோய். மனநோய். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டி அப்படின்னு போவோம் இல்லையா? அப்ப கோபப்பட்டு எழும்பும் போதெல்லாம் நம்ம நஷ்டப்பட்டு உட்கார்றத பார்க்கலாம். நல்லா கவனிங்க, பக்குவப்பட்டவன் பதற மாட்டான், கோவப்பட மாட்டான். பக்குவப்பட்டவன் பதற மாட்டான், கோவப்பட மாட்டான். அதனால இந்த கோபம், சில பேர் பாத்தீங்கன்னா நான் கோவக்காரன் அப்படி சொல்லிக்கிறதுல அவங்க பெருமை கொள்வாங்க. ஒருத்தனை அவன் கோவக்காரன் சொல்றதுனால அவனுக்குள்ள பெருமை பாருங்க, அது பெருமையான விஷயம் இல்ல, மகா கேவலமான விஷயம். சரிங்களா? கூடுமான வரைக்கும் உங்களுடைய சுவாபம் மற்றவர்களுக்கு அறிந்திருக்கிறதா இருக்கணும். உங்களுடைய சாந்த சுவாபம், உங்களுடைய மென்மையான சுவாபம் மற்றவர்களுக்கு அறிந்திருக்க வேண்டுமே தவிர அவர் டென்ஷன் பார்ட்டி, கோவக்கார ஆளு அப்படின்னு அந்த அளவுல அறிந்திருக்க கூடாது. கோபம் வரும்போது நிதானிக்கணும். பிரேக் இல்லாத வாகனமும் கட்டுப்பாடு இல்லாத கோபமும் பயங்கரமான ஆபத்தானது, பயங்கரமான ஆபத்தானது. காயத்தால அழிந்தவர்களோட கோபத்தால அழிந்தவர்கள் தான் அநேகம் ஆயிரம் பேர் இருக்காங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவன் சாவான் பொழப்பான் இழுத்துக்கும் போது அவன் பொழைச்சிருவான் பாருங்க. ஆனா கோவப்பட்டு வார்த்தை விட்டும் போது அவன் அழிஞ்சுதான் போவான், அழிஞ்சுதான் போவான். அதனால தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொதுமுறையிலே ஒருவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும்னா கோபம் வராம பாதுகாத்துக் கொள்ளணும். அப்படி கோபம் வராம பாதுகாத்துக் கொள்ளிட்டா அவன் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளலாம். எபேசியர் நான்கு இருபத்தி ஆறுல கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எரிச்சல் தணிய கடவது. இன்னும் எபேசியர் ஆக்கியோர் அழகா சொல்லியிருப்பாரு. எபேசியர் நாலு முப்பத்தி ஒண்ணுல சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது, உங்களை விட்டு நீங்க கடவது. கோப உணர்ச்சிகள் நம்மளே நாமே ஆள அனுமதி கூடாது, நம்மளை நாமே ஆள அனுமதி கூடாது. ஒரு சீன பழமொழி அழகா எழுதியிருக்கு பாருங்க. கோபம் கொந்தளிக்கக்கூடிய கொப்பளிக்கக்கூடிய அந்த ஒரு நிமிஷத்துல நாம் அந்த கோபத்தை அடக்கிட்டோம் அப்படின்னா, பொறுமை காத்துட்டோம் அப்படின்னா, கோபம் கொந்தளிக்கிற கொப்பளிக்கிற அந்த ஒரு நிமிஷத்துல நாம் நம்மை அடக்கி பொறுமை காத்து கொண்டா ஆயுட்கால துன்பத்திலிருந்து விடுபடலாம். ஒரு நிமிஷத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா ஆயுட்கால துன்பத்திலிருந்து விடுபடலாம். ஜெயில போய் பாருங்க, அருவாள் எடுத்து டக்குன்னு ஒரு நிமிஷத்துல வெட்டிட்டு தான் உள்ள போய் உட்காந்துருக்கான். நான் தெரியாம வெட்டிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன். ஏன்? கோபம் கண்ணை மறைக்குது. கோபம் எதையுமே சரியா பார்க்க விடாது. இந்த எண்ணாகம புஸ்தகத்திலே பிலேயாம், எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுல கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு பிலேயாமின் கீழ் படுத்துக் கொண்டது. பிலேயாம் கோபம் உண்டவனாகி கழுதையை தடியினால் அடித்தான். அப்ப பாருங்க, அந்த கழுதைக்கு தெரிஞ்ச விஷயம் பிலேயாமுக்கு தெரியல. பிலேயாம் பெரிய ஒரு தீர்க்கதரிசி, தேவனோடு அடிக்கடி பேசுகிற மனிதன். மோசையாவது நாற்பது நாள் உபவாசம் இருந்து போய் தேவனை பாப்பாரு. ஆனா பிலேயாம் நான் தேவன் அங்க இருக்கிறாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவாரு, பாப்பாரு. அங்க இருக்கிறார் தேவன், நான் போய் பார்த்துட்டு பலி செலுத்திட்டு வரேன்னு சொல்லுவாரு, பாப்பாரு, பேசுவாரு. அப்படியாப்பட்ட அந்த பிலேயாமுக்கு கோபம் கண்களை மறைத்ததுனால தேவனை பார்த்த கண்களுக்கு கர்த்தருடைய தூதனானவரை பார்க்க முடியாமல் கோபம் தடுத்து போட்டு விட்டது. கோபம், கோபத்துல கண்ணு மண்ணு தெரியாது பாருங்க, என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னு தெரியாது. அதனால கோபத்தை நாம் அடக்கணுமே தவிர கோபம் நம்ம அடக்கிட கூடாது. யாரெல்லாம் உடனே கோபம் அடைந்து விடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் மனதளவிலே பலவீனமானவர்கள். உடனே கோபம், தொட்டதுக்கெல்லாம் கோபம், எதுக்கு எடுத்தாலும் கோபம். ஏன்? அறியாம, இயலாம, அவங்க செஞ்சதை நான் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு அறியாம, இயலாம, அதை எடுத்து போடணுங்கிறார் தேவன். அதை எடுத்து போடணும் அப்படிங்கிறார். பாருங்க, அப்படி இருதயத்துல பலவீனமானவர்கள் தங்கள் கோபத்தை சீக்கிரத்திலே வெளிப்படுத்தி விடுவார்கள். ஒரு கடினமான கஷ்டமான சூழ்நிலையை கடந்துதான் வரணும், கடந்துதான் வரணும். பாருங்க, இந்த உலகம், சமுதாயம், மக்கள், மனிதர்கள் நம்மை கோபப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் தாங்கணும். இயேசு சிலுவையிலே மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். இயேசுவும் கோபப்பட்டாரு. ஆனா அது நீதியின் கோபம். எதுக்கு கோபப்படணும், எதுக்கு கோபப்படக்கூடாது, அது நமக்கு தெரியணும். கோபம் வந்து ஒரு அடிப்படை சுபாவம் தான். கோபத்தை விட்டுவிடவே முடியாது. எந்த மனுஷனும் கோபத்தை விட்டுவிட முடியாது. ஆனா கோபத்தின் போது வருகிற வார்த்தைகளை விட்டுவிடணும். கோபத்தை விட்டுவிட முடியாது. ஆனா கோபத்தின் போது உள்ள வார்த்தைகள் வெளியே வரும் பாருங்க, அதை மட்டும் விட்டு விடக்கூடாது. ஏன்னா நெல்ல கொட்டா அள்ளிடலாம், சொல்ல கொட்டா அள்ள முடியாது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி நாம இருக்கும் பொழுது பாருங்க, வாழ்வின் மகத்துவங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த கோபமான சூழ்நிலையை நாம் ஜெபித்தால் நமக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். எப்ப லாபம் கிடைக்கும்? ஒரு தொழிலாளிக்கு வியாபாரத்துல கோபம் கூடாது. கல்வி கற்றுக்கொள்ளும் போது ஆசிரியரிடம் கோபம் கூடாது. நமக்கு மூத்தோர்களிடம் கோபம் கூடாது. அப்படி கோபமோ அவங்களோடு நம்ம இடைப்படும் போது அவர்கள் சொல்ல வேண்டியதை சொல்லித்தர மாட்டாங்க, கிடைக்க வேண்டிய லாபத்தை நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் கடந்து வரணும். கோபத்தின் விளைவுகள் பற்றி சிந்தித்து சிரித்தே கடந்துடணும். ஒரு இடத்துல இருக்கோம், நமக்கு தகாத சூழ்நிலை நடக்குது அப்படின்னா முடிந்த அளவுக்கு அந்த இடத்தை விட்டு நகல பார்க்கணும். இல்லாட்டினா வாயை கட்டுப்படுத்த பார்க்கணும். வாயை எதிர்காலத்தை குறித்து நிதானிக்கணும். இந்த இடத்துல நான் பேசினா என்ன ஆகும் அப்படின்னு நிதானிக்கணும், சரிங்களா? எடுத்துக்காட்டா பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அவங்க ஏன் இத்தனை வயசு வரைக்கும், தொண்ணூறு வயசு வரைக்கும் அப்படி கம்பீரமா இன்னும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா சீக்கிரமா கோபப்பட மாட்டாங்க, கோபத்தை நிதானிப்பாங்க. இதனால நம்ம கோபப்பட்டு பேசுனா என்ன ஆகும், என்ன நடக்கும், அப்படியே பாருங்க, நிதானிப்பாங்க. கோபம் உடனே மூடர் நெஞ்சிலே குடியிருக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் கோபிப்பதற்கு தாமதப்படுவார்கள். ஏன்னா அதனுடைய பின்விளைவு என்ன இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். பின்விளைவு என்ன இருக்கும் அப்படின்னு தெரியும். நாம பெரிய ஆள் ஆகணும், வாழ்க்கையில எழும்பணும்னா இந்த கோபத்தை நிதானத்தை கொண்டு அடக்க வேண்டும். கோபத்தை நிதானத்தை கொண்டு அடக்க வேண்டும். பாருங்க, யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல இந்த சரீரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வழி அழகா சொல்றாரு. நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷனும் தன் சரீரம் முழுவதையும் கடிவாளத்திலே அடக்கி கொள்ளக்கூடியவனுமாய் இருக்கிறான். தன் சரீரம் முழுவதையும் கடிவாளத்திலே, கடிவாளம் அந்த நிதானம், யோசிக்கிற தன்மை அதுல அடக்கி இருக்கணும். இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுது? இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுது? ஒன்னு பேதுரு ஒன்னு பதிமூணுல பேதுரு அழகா சொல்றாரு, நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டி கொள்ளுங்கள். மனதின் அறைனா அறைனா கயிறு, பெல்ட், சரிங்களா? இதயத்தை கட்டி கொள்ளுங்க, மனதை அலைபாய விடாதீங்க, தேவையில்லாம சிந்திக்காதீங்க அப்படிங்கிறார். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டுல பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை காட்டிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். இன்னும் அழகா இன்னும் ஒரு வரியில சொல்லுங்க அப்படின்னா நீதிமொழிகள் பதினொன்னு பன்னெண்டுல புத்திமானோ தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறான். புத்திமானோ தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறான். வாயை அடக்கணும். சாந்தம் உள்ளேதா சௌக்கியம் இல்லேது. சாந்தம் இருந்தாதான் சௌக்கியம் இருக்கும், சரிங்களா? குணம் எப்ப இருக்கும்னா கோபம் இல்லாத இடத்துலதான் குணம், சரிங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, தெரியாம சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவோ நல்ல நல்ல பண்புகளை இருந்து கோபம் ஒண்ணு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் அழிச்சிரும் பாருங்க. கோபம் ஒண்ணு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் அழிச்சிரும் பாருங்க. எவ்வளவோ நல்ல பழக்கம் நல்ல பழக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா அவர் பொய் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பொய் எல்லா நல்ல பழக்கத்தையும் எடுத்து போட்டு விடுகிறது, எடுத்து போட்டு விடுகிறது. கோபம், நாம் பாருங்க, நாம் தான் கோபத்தை மேற்கொள்ளணுமே தவிர ஒருபோதும் கோபம் நம்மை மேற்கொள்ள இடம் கொடுக்க கூடாது. ஏன்னா இந்த கோபம் வந்து நட்புகளை, உறவுகளை, வேலைகளை, வாய்ப்புகளை மற்றும் பல நன்மையானவைகளை இழக்க செய்துவிடும். நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், வேலை, வாய்ப்பு எல்லாத்தையும் இந்த கோபத்தினாலே அநேகர் இழந்திருக்கிறாங்க இழந்திருக்கிறாங்க. பாருங்க, சில பேர் பேசக்கூடாத நேரத்துல பேசி தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்ததே நம்ம பார்க்கலாம். அப்ப இந்த கோபத்தை நாம கட்டுப்படுத்தணும். ஒரு கோபக்காரன் இருக்கிறான், ஒரு வேலை செய்யறான்னா அவன் அந்த வேலையை சிறப்பா செய்ய முடியாது. சிறப்பா கோபப்படும் மனிதனால் அதிக அளவு சிறப்பானதாக ஒரு வேலையை செய்து முடிக்கவே முடியாது. ஏன்னா இருதயம் அலைபாயும், இருதயம் அலைபாயும். ஏன் கோபம் வருது? ஒரு மனிதனுடைய அறியாமையினாலும் இயலாமையினாலும் கோபம் வந்து கொண்டே இருக்குது. நாம் யார் என்று நாம் நிதானித்து அறிந்து கொள்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். எனக்கு எதிரி இருக்காங்க அப்படின்னா எனக்கு எப்ப தெரியும்? உங்களுக்கு எதிரி இருக்காங்கன்னா எப்ப தெரியும் அப்படின்னா, உங்களுடைய உள்ளத்தில் கோபம் இருக்கிறது என்றால் உனக்கு எதிரி இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். உன் இருதயத்துல கோபம் இருக்கா, உனக்கு முன்னாடி எதிரி நிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? உனக்கு எப்ப எதிரி இல்லை தெரியுமா? உன்னுடைய இருதயத்துல எப்ப கோபம் இல்லையோ அப்போ உன்னுடைய இருதயத்துல எதிரி இல்லை. நீ மன்னிக்கும் போது தேவன் உன்னை மன்னிச்சிருவார். எல்லா விதமான பொல்லாப்புக்கும் தேவன் உன்னை விலக்கி காக்கிறவராக இருக்கிறார். அதனால கோபம் என்பது ஒரு பாவம் கிடையாது. கோபம் என்பது ஒரு அடிப்படையான சுபாவம் தான். சரிங்களா? ஆனா அதை கட்டுப்படுத்த தெரியணும். தேவன் நமக்கு சுயாதீனத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றலை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல எது நல்லது நலமானது என்று நாம் பிடித்து கொள்ள வேண்டுமே தவிர தொட்டதுக்கெல்லாம் கோபம், அதீத கோபம், பயங்கரமான கோபம். எவ்வளவு பேர் தங்களுடைய குடும்பத்தை இழந்திருக்காங்க கோபத்துல. எத்தனை பேர் டைவர்ஸ்ல போய் நின்றுருக்காங்க, எத்தனை நண்பர்கள் பிரிந்திருக்கிறாங்க, எத்தனை பயங்கரமான பார்ட்னர்ஸ் தொழில் அதிபர்கள் பிரிந்திருக்கிறாங்க கோபத்தினால. எத்தனையோ நாச மோசங்கள் கோபத்தினால நடந்திருக்குது. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் எத்தனை சண்டை நடந்திருக்கு, எத்தனை ஆயிரம் கோடிகள் உயிர் போயிருக்கு. ஏன்? கோபம், கோபம், கோபம். ஒரு நொடியில பாருங்க கண்ணை மறைச்சிரும். பிலேயாம் தேவனோடு பேசுற மனுஷன் தேவனை தரிசித்த அவனுக்கு தேவனுடைய தூதனை தரிசிக்க முடியல பாருங்க. ஏன்? கோபம் கண்ணு மண்ணு தெரியாது. கோபம் கண்ணை மறைக்குது. கோபம் கண்ணை மறைக்குது. இயேசு கூட அநேக இடங்கள்ல கோபப்பட்டார். ஆனா அவருடைய கோபத்திலே நியாயம் இருந்தது, நிதானம் இருந்தது, நிதானம் இருந்தது. அதனால நாம கோபப்படும் பொழுது சரிங்களா, ஒரு கண்ட்ரோல்ல கோபப்படணும். ஒரு கண்ட்ரோல்ல பிரேக் இல்லாத வாகனமும் கட்டுப்பாடு இல்லாத கோபமும் ஒரு மனிதனை அழித்து விடும், அழித்து விடும். கோப உணர்ச்சிகள் நம்மை ஆள அனுமதிக்கவே கூடாது. கோபத்தின் உணர்ச்சிகளை நாம ஆள அனுமதிக்கவே கூடாது. ஒரு முக்கியமான ஐந்து வார்த்தைகள் இருக்குது. இந்த ஐந்து வார்த்தைகளுக்கும் கோபத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. என்ன வார்த்தையே? அன்பு, அறிவு, அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம். இந்த ஐந்து பண்புகளும் கொண்ட ஒரு உள்ளத்திலே கோபம் குடியிருக்காது. அன்பு, அறிவு, அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம், இந்த ஐந்தும் இருக்கும் இடத்துல கோபம் இருக்காது, கோபம் இருக்காது. சரிங்களா? அப்ப பாருங்க, கோபம் நமக்கு இருக்குன்னா நமக்கு எதிரி இருக்காங்கன்னு அர்த்தம். கோபம் நமக்கு இல்லை அப்படின்னா நமக்கு எதிரி இல்லை அப்படின்னு அர்த்தம். கோபம் என்பது கைவிடப்பட வேண்டிய விஷயம். கோபம் என்பது கைவிடப்பட வேண்டிய விஷயம். நல்லா கவனிங்க. கோபத்தை அடக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அது தப்பு. கோபத்தை அடக்கூடாது, கோபத்தை சமாளிக்கணும். கோபத்தை அடக்கி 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 வைக்கும் போது அது ஒரு நாள் டப்புன்னு எரிமலை மாதிரி வெடிச்சிரும் பாருங்க. பிரஷர் குக்கர்ல பிரஷர் சேர்ந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? அந்த பிரஷர் வெளியே போகாம இருக்கும்போது டப்புன்னு குக்கர் வெடிச்சிரும். அதே போல கோபத்தை இருதயத்துல அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. கோபம் வந்து அடக்கிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. கோபம் வந்து அடக்கூடாது. கோபத்தை எந்த வழியில போகணும்னு சொல்லி சமாளிக்க தெரியணும். கோபத்தை சமாளிக்கணும். அந்த இடத்துல நிக்கணுமா, நிக்க கூடாதா, பேசணுமா, பேசக்கூடாதா, இந்த மாதிரியான நினைவுகள் உங்கள் இருதயங்களை ஆட்கொள்ளணும். அதுக்குதான் வேதத்தை படிக்கணும், வேதத்தை படிக்கணும். கோபம் வந்தா அதை கையாள தெரியணும். கோபம் வந்தா அதை கையாள தெரிய வேண்டும். சரிங்களா? கோபத்தின் விளைவுகளை பற்றி நாம் சிந்தித்து சிரித்தே அதை கடந்து விட வேண்டும், கடந்து விட வேண்டும். கோபத்தை கடந்தாதான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உன்னதமான உயர்ந்த நிலையை அடைய முடியும். கோபமான ஒரு மனுஷன் நல்ல தலைவனாக இருக்க முடியாது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுற ஒரு தலைவன், புரிந்து கொள்ளாத தலைவன் ஒரு நல்ல தலைவனாக இருக்கவே முடியாது. இப்ப பெரிய தலைவனாக ஆகணும்னா எப்ப கோபப்படணும், இந்த கோபம் எப்படி இருக்கணும் தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். அதனால இந்த கோபத்தை பத்தி நாம் பாருங்க, யாக்கோபு ஒண்ணு பத்தொன்பது இருபது வசனங்கள் நான் படிக்கிறேன், ரொம்ப முக்கியமான வசனங்கள். பிரசங்கி ஏழு ஒன்பதுல உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே அப்படிங்கிறாரு. யாக்கோபு முதலாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபது வசனங்கள்ல, என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள். அதுக்கப்புறம் உள்ளதுதான் முக்கியமான வரி. என்ன வரி? மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. மனுஷனுடைய கோபம், உங்க கோபத்தினால நீங்க அடுத்தவனை தண்டிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது தேவனுடைய நீதி கிடையாது. தண்டிக்க நீங்க யார்? பழிக்கு பழி வாங்க நீங்க யார்? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், ரத்தத்துக்கு ரத்தம், சூட்டுக்கு சூடு, ஜீவனுக்கு ஜீவன் என்று பழிக்கு பழி வாங்க நீங்கள் யார்? நான் கர்த்தர், நானே பழி வாங்குதல் எனக்குரியது. அப்ப இங்கே யாக்கோபு அழகா எழுதுறாரு முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே, பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் கர்த்தருக்குரியது. நாம் கிறிஸ்துவ பிள்ளைகள்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். இப்ப பேசுற எனக்கு கூட கோபம் வரும், ஆனா கோவப்பட்டு நான் கொஞ்சம் வெக்கப்பட்டுருவேன். ஆஹா, இந்த சமயத்துல தெரியாம கோவப்பட்டோமே. அப்ப கோவப்படும் பொழுது வெக்கம் இல்லாம நாம் நம்மளை தாழ்த்திடணும், சாரி கேட்கணும், சாரி கேட்கணும். சரிங்களா? கோவப்படாத மனுஷனே கிடையாது, எல்லாருக்கும் கோவம் வரும். மனுஷனா பிறந்த எல்லாத்துக்கும் கோவம் வரும். ஆனா அந்த சமயத்துல கோவப்பட்டாலும் உடனே ஐயோ brother, sorry brother, sorry sister கேட்டு கேட்டு பழகுங்க. வெக்கத்தை விட்டு கேட்க பழகுங்க. தன்னை தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். சரிங்களா? அப்ப இந்த வைரம் போன்ற நெஞ்சம் நமக்கு இருக்கணும். தேவன் கோவப்படுவாரு. பழைய ஏற்பாட்டு தேவன் பயங்கரமா கோவப்படுவாரு. ஆனா மீகா புஸ்தகத்துல, எரேமியா புஸ்தகத்திலையும் எரேமியா மூணு பன்னெண்டுல தேவன் என்ன சொல்றாருன்னா, முக்கியமான வசனத்தை பார்த்து முடிக்கலாம். தேவன் பழைய ஏற்பாட்டு தேவன் கோவப்பட்டார், கோவப்பட்டார், கோவப்பட்டார்னு வசனங்கள் அநேகம் ஆயிரம் இருக்கும். ஆனா பாருங்க, எரேமியா மூணு பன்னெண்டுல, நான் கிருபையுள்ளவர் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் என்றைக்கும் கோபம் வைக்க மாட்டேன். நான் என்றைக்கும் கோபம் வைக்க மாட்டேன். சிலர் வாழ்நாள் ஃபுல்லா கோபம் வச்சிருப்பாங்க. ஒரு தடவை தான் அவன் தப்பு செஞ்சிருப்பான் ஆப்போசிட் பார்ட்டி. ஆனா ஜீவனுள்ள நாளெல்லாம் தன்னுடைய மரண காலத்துல கூட அவனை மன்னிக்க மாட்டாங்க. ஆனா தேவன் என்ன சொல்றாரு? எரேமியா மூன்று பன்னெண்டுல நான் என்றைக்கும் கோபம் வைக்க மாட்டேன். அதே இது மீகா ஏழு பதினெட்டுல இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லுவாரு, அவர் கிருபையை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். அப்ப தேவனே கோபம் வைக்க மாட்டாரு. ஆனா சில மனிதர்கள் அவன் அப்படி பேசிட்டான், அவன் அப்படி செஞ்சிட்டான், இது செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜீவிய காலமெல்லாம் அவனை பகைத்து கொண்டே இருப்பாங்க பாருங்க. ஒருவேளை அவன் தெரியாம செஞ்சிருக்கலாம். ஏன்னா நம்ம கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். சில பேர் தன்னுடைய அறிவீனத்தினாலே, புத்தி இல்லாம அறிவில்லாமல் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள் படிக்கிறாங்க இல்லையா? அதே போல அந்த அறிவீனத்தினாலே நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொள்கிறத பார்க்கலாம். யோபு அஞ்சு ரெண்டுல கோபம் நிர்மூடனை கொல்லும், கோபம் நிர்மூடனை கொல்லும், கோபம் கொடுமையுள்ளது, கோபக்காரனுக்கு தோழனாகாதே. நீதிமொழி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடு நடவாதே. சரிங்களா? அதனால பாருங்க, இந்த கோபம் ரொம்ப மோசமானது. உடல்ல மாற்றம் ஏற்பட்டுதான் கோபம் வரும் அப்படி கிடையாது. கோபம் ஏற்பட்டுதான் உடல்ல மாற்றம் வரும். என்ன மாற்றம் வரும்? கை காலெல்லாம் போகும். அதனால கோபப்படாம கர்த்தருடைய சமூகத்துல நாம் இருக்கணும். கோபம் எல்லாத்துக்கும் தான் வரும். கோபத்தின் போது கோபத்தை விட்டு விட முடியாது. ஆனா கோபத்தின் போது வார்த்தைகளை விட்டு விடணும். மனதுக்குள்ளே ஐயோ இதை வெளியில அனுப்பக்கூடாதே, வார்த்தையை கவனமா கையாள தெரியணும். அப்ப யார் வைர நெஞ்சம் உள்ளவர்கள்? எப்படி பல நூறு வைரத்தையும் வெயில்ல வச்சா எல்லா வைரமும் சூட்டை, கண்ணாடி கற்களும் சூட்டை உள்ள இழுத்து வச்சுக்கும் பாருங்க, விடுறது கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனா அந்த வைரம் பாருங்க ஒரு நல்ல வெப்ப கடத்தி, அதனால டக்குன்னு வந்த சூட்டை உடனே வெளியே அனுப்பிச்சுட்டு அது எப்பவுமே குளு குளு குளுன்னு தான் இருக்கும். அதே போல நீங்க உங்களுக்குள்ள வர்ற மாற்றத்தை வெளியே அனுப்பிச்சு விட்டு கர்த்தருக்குள்ள இருங்க. வார்த்தை உங்களிலும் இருக்கும்போது நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.